தேவைகள் அதிகமாகும் போது நம்மளோட நிம்மதியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். அதனால் முடிஞ்ச வரையிலும் தேவையற்ற தேவைகளை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, aadi அமாவாசை நான் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணேன், ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் valipadu செஞ்சது, அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முன்னாடி நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணுற வேலையை செஞ்சுட்டோமா அடுத்த நாள் valipadu பூஜைலாம் வந்து பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். நானும் அது போல் தான் ஞாயிற்றுக்கிழமை வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மரபு சந்தைக்கு போயிருந்தோம். இங்கே தருமபுரியில் ஞாயிற்றுக்கிழமை வந்து தமிழர் மரபு சந்தை போடுறாங்க. அங்கே வந்து பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும். அது வந்து அந்த வீடியோ ஃபுல் வீடியோ போடக்குள்ளே கண்டிப்பாக வந்து அதை சொல்கிறேன். aadi ஒன்று என்னோடய பிறந்தநாளும் கூட. பிறந்தநாளுக்கு வந்து இந்த சாரீ ப்ளவுஸ் தைக்கலை, அதனால் வந்து இப்போ இன்றைக்கி தைக்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்குறேங்க. சாரீ வந்து சிம்பிளாக நீட்டாக நல்லாயிருக்கு. விலையும் வந்து கம்மி, பார்க்குறதுக்கும் வந்து அழகாக இருக்கும். பட்டு சாரீ மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வந்து சைனிங்காக இருக்குது. இந்த பக்கம் வந்து இது வந்து முந்தானி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்குது, நல்லாயிருக்கும். நம்ம வந்து லைனிங் கொடுத்தா வந்து ப்ளவுஸ் தைக்கணும். இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் தான். நம்ம கைக்கு கரை வேணுன்னா வந்து வச்சுக்கலாம். முன்னாடி நாளே வந்து சுத்தம் பண்ணுற வேலைலாம் பண்ணதுனால இன்றைக்கி வந்து வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அடுப்பு பக்கம் வந்து ஒரு சின்ன குடத்தில் தண்ணி வச்சுருக்குங்க. சமைக்கிறப்ப நம்ம எடுக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும், அதுக்காக வச்சுருக்கேன். இப்போ சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்வீட் ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு சேமியா எடுத்திருக்கேன். சேமியா கேசரி செய்கிறதுக்கு அதுக்கு கடாயில் வந்து நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ரவா கேசரி எப்படி செய்வோமோ அதே போல் தான், ஆனால் இந்த டேஸ்ட் வந்து இன்னமும் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி திராட்சை வறுத்தெடுத்து அதே நெய்யில் நம்ம சேமியாவும் கொட்டி வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு தேவையில்ல. வறுத்த சேமியாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சேமியா வந்து நல்லா வேகணும் சேமியா கேசரி, அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வறுத்து வச்சுருக்க சேமியா வந்து சேர்த்திக்கலாம். இப்போ சேமியா நல்லா வெந்து வருது. சேமியா வெந்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஃபுட் கலருக்கு வந்து நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துறேன். ஆரஞ்சு ரெட்டு இது வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை வந்து சேர்த்திக்கலாங்க. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். நம்ம ரவையிலேயே கேசரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சேமியாவிலும் செய்யும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சுவையான சேமியா கேசரி ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ பூஜையில் தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ண போகிறேன். காமாட்சி அம்மன் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் வந்து பூ வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து குண்டு மல்லி பூ வைக்கிறேன். நம்ம பூ வைக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா சாமியோட முகம் வந்து மறைக்கிற மாதிரி பூ வைக்கக்கூடாது. பூ அலங்கார விளக்கு பண்ணிவிட்டு இப்போ நான் நெய் ஊற்றிட்டுருக்கிறேன். நெய் தீபம் ஏற்றலான்னு சொல்லிட்டு aadi அமாவாசையில் நெய் தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வ valipadu பண்ணுறது சிறப்பான பலனை தருங்க. பூஜை அறையில் இருக்க எல்லா விளக்குலையும் நம்ம நெய் போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி முடியலனா நம்ம காமாட்சி அம்மன் விளக்குலையாவது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது நல்ல பலனை தரும். தீபம் ஏற்றியாச்சுங்க. நம்ம வெளியில் எங்கேயாவது கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கோவிலுக்கு போகணும்.
இப்போ நான் முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். aadi ஒன்று அப்படின்னாவே தேங்காய் சுடுற பண்டிகை வந்து பாரம்பரியமான ஒன்று. என்னோடய விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், என்னோடய பிறந்தநாள் விலாகில் தேங்காய் சுடுறது எப்படி, அதில் என்னென்ன போடுவாங்க அப்படின்னு. அம்மா ஊர் பக்கம் வந்து நல்லா விமர்சையாக செய்வாங்க. இப்போ வந்து ஊருக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்கல, டைம் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஸ்கூல் டைம்ன்றதுனால. அதனால் இங்கேயே சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். சாம்பிராணி போடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த சாம்பிராணி வந்து மரவச்சந்தையில் வாங்கினது, பாக்ஸ் சாம்பிராணி. இது ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா நூறுரூபா வருது. சாம்பிராணி வந்து நல்லா இருந்தது. இது வந்து எந்த கெமிக்கலுமே போடாத இயற்கையாக வந்து தயாரிச்சதுன்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்திருந்தேன். அமாவாசை நாளில் வந்து நம்ம சாம்பிராணி போடும் போதே வந்து கொஞ்சமாக வெண்கடுகும் போட்டுட்டு நம்ம எல்லா பக்கமும் ரூமில் வீட்டில் இருக்கிற எல்லா அறைகளையும் வந்து நம்ம காமிக்கணும். கண் திருஷ்டி வந்து போகும். வெண்கடுகு வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வந்து கிடைக்கிது. நாட்டு மருந்து கடையில் கேட்டாலும் கொடுப்பாங்க. சாம்பிராணி வந்து பற்ற வச்சாச்சுங்க. இதிலே வந்து கொஞ்சமாக நான் வெண்கடுகும் வந்து போடுவேன். இந்த சாம்பிராணியோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வீட்டில் எல்லா அறை அறைகளிலையும் போய் காமிச்சிட்டு கடைசியாக வந்து நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு என்னோடய பூஜையை வந்து முடிச்சுக்க போகிறேன். இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக நான் செஞ்ச சேமியா கேசரி தான் வச்சுருக்கேன். இது போல் தான் aadi அமாவாசை valipadu வந்து ரொம்ப எளிமையாக நான் வந்து வீட்டில் செஞ்சேங்க. இன்றைக்கி லஞ்சுக்கும் பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார், பொரியல், சேமியா கேசரி செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.